ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து தோட்டத்துக்கு தான் போகிறேன். இப்போ வந்து செம்மையாக நைட்டெல்லாம் பயங்கரமாக மழை பெஞ்சதுனால செவ்வந்தி செடியெல்லாம் பார்த்திங்கன்னா சாஞ்சிடுச்சு. அதில் நிறைய பூலாம் இருக்குது, அதனால தான் எல்லா செடியும் சாஞ்சிருச்சு. அதனால் பூவெல்லாம் பார்த்திங்கன்னா போய் கட் பண்ணி எடுக்கலான்னு போகிறேன். வாங்க பார்க்கலாம். தோட்டத்துக்கு வந்தாச்சு, வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரோஸ் பூலாம் பார்த்திங்கன்னா இதுவும் எல்லாம் அப்படியே தொங்கி போயிடுச்சு, வெயிட்டு தாங்க முடியாமல். தோட்டத்துக்குள்ளே வந்தாச்சு, உள்பக்கம் வாங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இது வந்து இப்போ தான் அது வந்து இந்த கட்டையை வச்சு சாய்ச்சி வச்சுட்டு போனேன். கல்லெல்லாம் கீழே வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த பூவெல்லாம் பறிச்சிடலான்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கேன். நிறைய பூ இருக்குது. இதான் அந்த வெயிட்டு தாங்க முடியாமல் எல்லாமே பார்த்திங்கன்னா சரிஞ்சிருது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ரெண்டு செடியில் உள்ளது ஓரளவுக்கு பறிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பூ வந்திருக்கு. நான் பறிக்கும்போது உங்களுக்கு காமிக்கணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் வந்து நான் மட்டும் வீடியோ எடுக்கிறதுனால உங்களுக்கு காமிக்க முடியல. மற்ற இந்த 5 செடியில் உள்ளதையும் நான் பறிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு நான் பறிச்சுட்டேன். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன பூங்க தான் இருக்குது. பறிச்சே பார்த்திங்கன்னா இன்னும் இவ்வளோ இருக்குது. அளவுக்கு சின்ன சின்ன பூ தான் இருக்குது. அதனால் நான் கொஞ்சம் விட்டு வச்சிட்டேன். இந்த மழை பெஞ்சோன்னு பார்த்திங்கன்னா இந்த பூக்குள்ளெல்லாம் நிறைய போய் தண்ணி ஸ்டோர் ஆகி அது வெயிட்டு தாங்க முடியாமல் சாஞ்சிருது. இந்த ஒரு பக்கமே பார்த்திங்கன்னா அவ்வளோ பூ இருந்துச்சு, அவ்வளோத்தையும் பறிச்சிட்டேன். நான் கொண்டு வந்த அந்த குட்டி பக்கெட் ஃபுல்லாகவுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகிடுச்சு. நான் உள் பக்கம் இன்னொரு பக்கம் வச்சுருக்கிற செடியை வாங்க போய் பறிக்கலாம். இதுதான் நான் உள் பக்கம் வச்சுருக்கிற செடி ஃப்ரெண்ட்ஸ். இதையும் எல்லாத்தையும் நான் பறிச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பறிக்க பறிக்கவே பார்த்திங்கன்னா பயங்கரமாக மழை வந்துடுச்சு. அதனால் நான் வேகமாக பறிச்சுட்டு வந்துட்டேன். பாருங்கள், அந்த பக்கெட் ஃபுல்லாகவுமே பூ நிறைய கிடச்சிருக்கு. வாங்க நான் வீட்டில் போய் உங்களுக்கு கொட்டி எவ்வளோ இருக்குன்னு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எவ்வளோ பூ கிடச்சிருக்குன்னு. நான் இதை உங்களுக்கு கொட்டி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குன்னு. அப்படியே ரோஸ் செடியில் ரோஸும் பூத்துருந்துச்சு, அதையும் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தேன். நிறைய ரோஸ் இருக்குது, என்னால் பறிக்க முடியல. பயங்கரமாக மழை வந்ததுனால இப்போ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பூவை மட்டும் பறிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா சாயங்காலமாக போய் எல்லா பூவும் பறிச்சிருவேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பூ இருக்குது. நம்ம செடி வச்சு நம்ம தோட்டத்துலேருந்து நம்ம பூ பறிச்சுட்டு வந்தாலே ஒரே சந்தோஷம்தான். அதில் ஒரு பூ பூத்தா கூட அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பார்த்திங்கன்னா இவ்வளோ பூ பூத்துருக்கு. இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு யாருக்காவது இருக்குது அப்படின்னு சொன்னால் எனக்கு நிச்சயமாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.